Hey guys, praise the Lord. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மணி நேரத்தை தேவனோடு எப்படி செலவிடுவது. ஒரு நாலு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். முக்கியமாக நீங்கள் வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா வேத வாசிப்பு, அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஓகேவா? ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து என்னென்னா, தற்போது நீங்கள் வாசித்து வரும் பைபிள் புத்தகத்தின் ஒரு அதிகாரத்தை வாசிங்க, அல்லது ஒரு புதியதை புதிய அதிகாரத்தை நீங்கள் வந்து வாசிங்க. அது வந்து ஒரு டென் மினிட்ஸு. அதுக்கப்புறம் நீங்கள் வாசித்ததை வந்து ஆய்வு செய்து படித்து மனதில் பதியும் வார்த்தைகள் வாக்கியங்களை வந்து அண்டர்லைன் பண்ணி அடையாளம் செய்யுங்க. அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ். செகண்ட் பாயிண்ட் என்னென்னா ஜெபம் செய்தல், அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஓகேயா? ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து என்னென்னா, தேவனுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்தோத்திரம் செலுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா பாவ மன்னிப்பு கேட்கணும், அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அதுக்கப்புறம் உங்கள் குடும்பம், நண்பர்கள் மற்றும் சமுதாயத்திற்கு வந்து நீங்கள் வந்து ஜெபிக்கணும், அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அதுக்கப்புறம் உங்கள் எழு எதிர்காலத்துக்கு வழிகாட்டலும் ஞானமும் வந்து ஏசப்பாட்ட வந்து கேட்கணும், அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஓகேவா? தேர்ட் பாயிண்ட் வந்து என்னென்னா குறிப்பெழுதுதல், அது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸு. நீங்கள் வந்து வாசித்ததை வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதுங்க, அது வந்து ஒரு டென் மினிட்ஸு. அடுத்து நீங்கள் கற்றதை வந்து எவ்வாறு வாழ்க்கையில் வந்து பயன்படுத்துவது அப்படின்னு வரையறை செய்யணும், அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஃபோர்த்து வந்து என்னென்னா வழிபாடு, அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஓகேயா? அதாவது ஒரு ஆராதனை பாடலை வந்து இயக்கி மொபைல்லையோ ஓகே அது வந்து இயக்கி நீங்கள் வாசித்தவற்றை வந்து தியானிக்கணும். சரியா? ஒரு கிறிஸ்டியன் பாட்டு, ஆராதனை பாட்டை வந்து உங்கள் மொபைலில் வந்து இயக்கி நீங்கள் வாசித்ததை தியானிக்கணும், அது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். ஓகே, இப்படி நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்தை வந்து கர்த்தரோடு வந்து செலவிட்டால் கர்த்தர் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏமேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இது என்னுடைய இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து கம்மிங் டேஸில் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். Thank you. God bless you all.